அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை நாட்களில் நாம் முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, வழிபாடு செய்கிறது இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வோம். அதில் குறிப்பிட்டு தை மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறைகள் நிறைய இருக்குங்க. குறிப்பிட்டு நம்ம முன்னோருக்கு நம்ம எதுக்காக இந்த தை மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்? மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் கூட தை மாத அமாவாசை, ஆடி மாதம், புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் கூட இந்த மூன்று அமாவாசைகள்லையும் கண்டிப்பாக முன்னோருடைய வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவையெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் இதுபோல் முன்னோருடைய வழிபாடுகளை கரெக்டாக செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை தாண்டி வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தை மாத அமாவாசை பற்றியும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், என்ன படையலிடலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் எந்த படை வீட்டுக்கு போகலை அதை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறுமே அமாவாசை வந்துட்டு தான் இருக்குங்க. குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் நம்ம சில விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நாளில் கண்டிப்பாக இந்த விஷயம் செய்யவே கூடாது அப்படின்னு இருக்குதுங்க. இப்படி நிறைய விஷயங்களை நாம் கரெக்டாக பார்த்து தவிர்த்து செய்தோம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கும்போது தான் நாம் ஒரு சரியான ஜோதிடரை பார்த்து பரிகார பலன்கள் கேட்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நம்ம தை மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்வது ரொம்பவே முக்கியங்க. குறிப்பிட்டு இந்த அமாவாசையில் தை மாத அமாவாசையில் மொத்தமாக மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படுது. அதாவது தர்ப்பணம், திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் ஆகியவை செய்யப்படுது. இவைகள் இறந்து போ இறந்த போது செய்யப்படக்கூடிய அதாவது சித்த சிராத்த காரியங்களை போல மிகவும் புனிதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய புனித தலங்களில் நாம் இதை செய்கிறது ரொம்ப விசேஷங்க.
காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார் இந்த மாதிரி இடங்களை பார்க்கும்போது, அதாவது திரிவேணி சங்கமம், கூடுதுறை இந்த மாதிரி இடங்களில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறத ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. இந்த தினத்தில் முன்னோருடைய பெயரால் தானம் அளிக்கிறது முன்னோருக்கு ஆத்மா அந்த அவர்களுடைய ஆத்மாவுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சாதாரணமாக நம்ம பவானி கூடுதுறை, அதே போல் மூன்று இது போன்ற ஆறுகள் சேரக்கூடிய சங்கமமாகக்கூடிய இடங்களில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசை நாட்களில் ரொம்ப சிறப்பான ஒரு ஏராளமான மக்கள் வந்து அங்கே தர்ப்பணம் கொடுக்கறதையும் வழிபாடுகள் செய்யறதையும் பார்க்க முடியும். அதாவது கண்டிப்பாக இது மாதிரி செய்யும்போது நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு அது நல்ல ஒரு ஒரு வழிபாட்டு முறையாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரக்கூடிய இந்த தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரை அமாவாசை திதி இருக்கும். அன்று பெருமாளுக்கு உரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தே அமைந்திருக்கும். அன்று புதன்கிழமை என்பதால் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும், பகல் பன்னிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரையிலான நேரத்தில் ராகு காலமும் இருக்குது. அதனால் அந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவங்க உச்சி காலத்துக்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிறது நியதியாக சொல்லுவாங்க. நீங்களும் அது போல் இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுங்க, கண்டிப்பாக அது நல்லது. சரி, தர்ப்பணம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, இந்த தர்ப்பணம் கொடுக்கறதால நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் இறந்த பிறகு அவருடைய ஆன்மாவானது உடல்ல இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குது. அப்படி செல்லக்கூடிய ஆன்மா முதல்ல முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வர பித்ருலோகத்திலேயே தங்கியிருக்கும். இதற்கு இடையில பித்ருலோகத்தில் இருக்கும்போது ஆன்மாக்களுக்கு பசி தாகமெல்லாம் ஏற்படும். ஆனால் உடல் இல்லாத நிலையில இருக்கிறதால அவர்களால் எதையுமே சாப்பிட முடியாது. இதனால தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்கான அவர்கள் முந்தைய வழி வாழிடமான பூமிக்கு வர்றாங்க. இங்கு அவர்களுடைய சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது, எள்ளு த தண்ணீரும் இறைப்பது, இவையெல்லாம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரையும் கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு இது கிடைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசி நீங்கி திருப்தி அடைகிறாங்க. இதனால் மனம் மகிழ்ந்து தங்களுடைய சந்ததிகளை அந்த ஆத்மா வாழ்த்தி செல்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. மாதந்தோறுமே அமாவாசை நாட்கள் வரதான் செய்யுது. ஆனாலும் நாம் முன்பு பார்த்தது போல தை மாத அமாவாசை, ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையும் நாம் சரியான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாள். சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது, வாசிய என்றால் வசிப்பது என்பது பொருள்படுது. அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய நாள் என்பது குறிப்பிடதாகவும் இந்த நாளை அமாவாசை எனவும் குறிப்பிடுறோம். மாதத்தினுடைய மத்தியில் வரக்கூடிய திதியாக அமைவது அமாவாசை. அதே போல் தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடியது தான் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த மிக முக்கியமானதாகவும் இது கருதப்படுது. முன்னோர்களுடைய ஆசியை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக தை அமாவாசை கருதப்படுது. பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிகாட்ட வேண்டிய ஒரு நாளாகவும் இந்த தை மாத அமாவாசை இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இந்த தை மாத அமாவாசை அப்படின்னா மேலும் என்னெல்லாம் மேற்கொள்ளப்படுது, நம்ம என்னெல்லாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடுகளை காலையில் ஒன்பது மணி முதல் பத்து மணிக்குள்ளே செய்வது நல்லது. பித்ரு காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்வது. ஜோதிடர் ஜோதிடர்கள் எல்லாமே சொல்கிறது இந்த தை மாத அமாவாசையில் இப்படி நீங்கள் மேற்கொள்ளும்போது கண்டிப்பாக அது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை அன்னைக்கு கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. இதனால் தெய்வ அனுகூலமும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். காகத்துக்கு உணவு படைப்பது ரொம்ப முக்கிய சடங்குகளில் ஒன்று. காகம் பித்ருக்களுடைய அம்சமாக கருதப்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த நாள், இந்த அமாவாசை அன்னைக்கு அசைவ உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கிறது நல்லதுங்க. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை உட்கொள்ளணும். கிழங்கு வகைகள் மற்றும் சில காய்கறிகளை தவிர்க்கலாம். அதே போல் பாசிப்பருப்பு போன்றவற்றால் உணவுகளை சேர்த்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. தந்தை இல்லாத ஆண்கள் மட்டுமே இந்த தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னும், தாய் இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்றும், குடும்பத்தில் அகால மரணம் அடை அடைந்தவர்களுக்கு படையல் கொடுக்கலாம் என்று சொல்லப்படுது. தை அமாவாசை என்பது பித்திருக்களுக்கு ரொம்பவே உகந்த நாளாக கருதப்படுதுங்க. உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய இந்த முதல் அமாவாசை இது. அது மட்டும் இல்லாமல் சூரியனும் சந்திரனும் மகர ராசியில் ஒன்றாக இணையும் இந்த நாளில் பித்ரு காரியம் செய்வதால் சந்ததிகளுக்கு பாவங்கள் தொடராது என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. இப்படி நாம் படையலிட வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்யும் முறை, விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய முறை, படையலிடக்கூடிய முறை, அதற்கு சரியான நேரத்தையும் நம்ம தேர்ந்தெடுத்து மேற்கொள்வது தான் ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. இப்படி அமாவாசை நாட்களில் நாம் குலதெய்வ வழிபாடுகள் மேற்கொள்ளுவோம். அதே போல் நம்மளுடைய முன்னோருடைய வழிபாட்டை மேற்கொண்டு அவர்களுக்கு உரிய இந்த மாதிரியான வழிபாட்டுகளை மேற்கொண்டு வந்தாங்க அப்படின்னாலே போதும், அதுவே கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த இது போல் அமாவாசை நாட்களில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.